Hi friends, welcome back to our channel. Friends, இன்றைக்கி இந்த பில்டிங்கில் என்ன ப்ராப்ளம், மேஜர் ப்ராப்ளம்னா, இந்த டோர் வேறு ஒரு carpenter செஞ்சுருக்காரு. ஆனால் செஞ்சது வந்து குவாலிட்டியாக செய்யலை. சென்டரில் வந்து ஃபுல்லாக வந்து கிராக் விட்டுருச்சு. இப்போ நாங்கள் வந்து வேறு டோர் செய்ய போகிறோம். இப்போ எங்களை கூப்பிட்டு செய்ய சொல்லியிருக்காங்க. வாங்க, இப்போ புதுசாக டோர் ஒன்று செய்வோம். அதுக்கு எல்லாம் சட்டம் எல்லாம் வாங்கியாச்சு. இதை எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம். என்னப்பா?
சொல்லுப்பா.
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்?
டோரு, மெயின் டோர் ரெடி பண்ணுறோம்.
ஆ.
புதுசாக.
ஆ.
இதே மாதிரி மாடலில் எப்படி ரெடி பண்ணுறோன்றத பாருங்கள்.
ம். ம். பாருங்க கைஸ், இதுதான் அந்த ஃபால்ட் வந்த டோரு. இப்போ நாங்கள் ஒரு டோர் செஞ்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரே பலகையாக போட்டிருக்கோம். இப்போ மேலேயும் அதே மாதிரி புது டோர், அதே மாதிரி ஏர் கிராக் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேல் டோரும் அதே மாதிரி தான் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இதையும் நாங்கள் வந்து மாற்றுறோம். ஆல்ரெடி செஞ்சுருக்கிற டோரு இது. இப்போ நாங்கள் செஞ்ச டோரு. இப்போ இந்த டோரு இதை கழட்டிட்டு இதை மாற்ற போகிறோம். இது ஸ்கிராப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு டோர் போட்டாச்சு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டோர் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னாக்கா அந்த டோருடைய ஃபால்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து புது டோர் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது. கீழேயும் மேலேயும் வந்து இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். பாருங்க, ஆல்ரெடி வந்து வேறு carpenter வந்து இதை பண்ணியிருக்காரு. ரேட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அவங்ககிட்ட கொடுத்து இந்த டோரை வந்து ரொம்ப நாசம் பண்ணி இது பாருங்க, எவ்வளோ பெரிய கேப் பாருங்க டோரில். இதை வந்து இது மாதிரி நாஸ்தி பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு டோருடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா. வேங்கா டோரு ரெண்டு டோருக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஆகுது. இப்போ ரெண்டு டோர் வந்து இப்போ புதுசாக நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன் உங்களுக்கு. பாருங்கள், நீங்களும் வீடு கட்டுறப்போ வந்து பார்த்து நல்ல கார்பெண்டர்கிட்டே கொடுங்க. கொடுத்து நல்ல ஒர்க்கர்ஸ் கிட்ட கொடுத்து வேலையை வந்து கிட்ட இருந்து நல்லா பண்ணி முடிச்சுக்கோங்க. இல்லைனாக்கா இது மாதிரி தான் உங்களுக்கும் ஒரு லாஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க.